சென்னை மயிலாப்பூர் பகுதியில் முதியோர் பராமரிப்பு மையத்தில் பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வெளி மாநில நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது பெண் ஒருவர் மயிலாப்பூரில் உள்ள தனியார் முதியோர்கள் பராமரிப்பு மையத்தில் கடந்த ஒரு மாத காலமாக கார்டியாக் கேர் பயிற்சியில் உள்ளார். இந்த நிலையில் அவரிடம் வார்டு பாயாக வேலை செய்து வரும் ரைசன் மராண்டி என்பவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் பேரில் மயிலாப்பூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த ரைசன் மராண்டி என்ற அந்த நபரை கைது செய்துள்ளனர். தென்காசியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆறு பேரை கொலை செய்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. புதூர் பகுதியில் மீன்பிடி குத்தகையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக ஆட்டோ மீது லாரியை ஏற்றி அப்பாவி பொதுமக்கள் மூன்று பேர் உட்பட ஐந்து பேரை கொடூரமாக கொலை செய்தது மட்டுமல்லாமல், இது தொடர்பாக காவல் நிலையத்தில் வழக்கு தொடர்ந்து சாட்சியாக இருந்த கற்குடி பகுதியைச் சேர்ந்த ஹரிஹரன் என்ற நபரையும் வீடு புகுந்து வெட்டி கொடூர கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. திட்டம் தீட்டி ஐந்து பேர் இந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அதில் இரண்டு பேர் உயிரிழந்து விட்டதால் சங்கிலி, நமஸ்கான் என்ற இருவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனையும் தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பகுதியில் புதுச்சேரி மதுபானங்களை கடத்தி வந்த ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். திருமுல்லை வாசல் பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவ்வழியே வந்த சொகுசு கார் ஒன்றை மடக்கி சோதனை மேற்கொண்டனர். அப்போது காரை ஓட்டி வந்த சண்முகம் என்பவர் இரண்டு கார்களில் மதுபானம் கடத்தப்படுவதாக விசாரணையில் தெரிவித்தார். பின்னர் எடமணல் பகுதியில் அந்த இரண்டு கார்களையும் பிடித்த போலீசார் முஜிபுர் ரஹ்மான், சுபாஷ் உட்பட ஆறு பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஆயிரத்து ஐநூறு மது பாட்டில்கள், இருபது லட்சம் மதிப்பிலான சொகுசு கார் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டது.
கன்னியாகுமரியில் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம் திருவள்ளுவர் சிலையை படகில் சென்று பார்வையிட யூபிஐ பண பரிவர்த்தனை மூலம் டிக்கெட் விநியோகம் செய்யப்படுகிறது. படகு போக்குவரத்து தினமும் காலை எட்டு மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணி வரை நடைபெறும் நிலையில் படகு சவாரிக்கான சாதாரண கட்டணம் எழுபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போது கன்னியாகுமரியில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பில் யூபிஐ பண பரிவர்த்தனை மூலம் படகில் செல்ல டிக்கெட் வழங்கப்படுவதற்கு சுற்றுலா பயணிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.